ஃப்ரேம் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு சென்டரில் வந்து ஒரு பேம்பு ஸ்டிக் வச்சு, க்ளூ ஸ்டிக் வச்சு இங்கே நல்லா இருக்கு. கொஞ்சம் டார்க்காக இருக்குல்ல வெதரு, லைக் ரூமில். அதுக்கும் இந்த லைட்டு போட்டு அடிக்கிறதுக்கும் அப்படியே சூப்பராக இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம டாலி எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். டாலினா என்ன அப்படின்னா, நம்ம இந்த கல்யாணம், அப்புறம் சங்கீத், அப்புறம் வந்து இந்த மாதிரி வெட்டிங் சமயத்தில் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு பல்லக்கு அதெல்லாம் இது பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கேனப்பி மாதிரி ஒரு செட்டிங், ஒரு பந்தல் மாதிரி. அந்த பந்தலுக்கு நடுவில் பொண்ணை வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. சுற்றிலும் 4 பேர், தாய் மாமன், அப்புறம் வந்துட்டு பொண்ணுக்கு சொந்தக்காரங்க, அப்பா கூட எல்லாருமே வந்து அந்த 4 சைடு அந்த இருக்கிற பில்லர்ஸ் மாதிரி இருக்கும்ல, அதை பிடிச்சிட்டு இப்போ வர்றதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டு. ஆக்சுவலாக இப்போ ஃபியூ இயர்ஸாக பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டுருக்குது. இது ஆக்சுவலாக வந்து முகலாய காலத்துலேருந்தே இந்த டாலிஸில் வந்து பெண்களை வந்து ராணி அரசிகளை கூட்டிகிட்டு வர்றது, மகாராணிகளை கூட்டிகிட்டு வர்றது, இளவரசிகளை கூட்டிகிட்டு வர்றது, அதெல்லாம் வந்து முன்னாடி காலத்துலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அந்த ட்ரெண்டை வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு பாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்பவே ரொம்ப காமனாக ஆகி போயிடுச்சு. இப்போ எல்லா வெட்டிங்ஸ்லேயுமே அது வந்து இருக்குது. சிம்பிள்லேருந்து நல்ல கிராண்டான லெவலில் கூட இருக்குது. நம்மளும் அது மாதிரி ஒன்று தான் இப்போ செய்ய போகிறோம். இது எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம அண்ணன் பொண்ணு ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பூ புனித நீராட்டு விழா வச்சுருக்குறோம். ஸோ அதுக்கு தான் இதை வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக இன்னும் 2 நாளில் அந்த ஃபங்க்ஷனு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த 2 நாளில் பண்ணணும். இது கிட்டத்தட்ட வந்து எப்படி நம்மளுக்கு வந்து half a day to 1 day ஃபுல்லும் இதுக்கே டெடிக்கேட்டிவாக நம்ம செஞ்சோன்னா அதை முடிக்கலாம். ஆக்சுவலி ஆல்ரெடி எங்கள்கிட்ட வந்து இந்த ஃப்ரேம் மட்டும் இருந்துச்சு. பில்லர்ஸ் அண்ட் ஃப்ரேம் மட்டும் 4 சைடு இருக்க பில்லர்ஸும் ஃப்ரேமும் ஏற்கனவே ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து எப்படி ஃப்ளவர்ஸ் இது பண்ண போகிறோம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு தான் இப்போ சேலஞ்சிங்கான ஒன்று. என் கூட இருக்கிறவங்க வந்து எங்களோட ஃப்ரெண்டு தான். அவங்க தான் ஆக்சுவலாக வந்து செய்ய போகிறாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டாலி வந்து ஆன்லைனில் விற்கிது ஆக்சுவலாக, பட் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஒரு சின்ன கிளாத்து வச்சு, அதாவது துணி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு துணி வச்சு அதில் 4 சைடு வந்து ஃப்ளவர்ஸ் போட்டு அந்த மாதிரி ஹேங் பண்ணுறதே வந்து $30 கிட்ட ஆன்லைனில் விற்கிது. $30னால் கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 3000 ருபீஸ் வரைக்கும் விற்கிது. ஸோ அதுக்கு நம்மளே செஞ்சிடலாம்ல, இன்னும் நல்லாவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணினோம்.
எதுவுமே என்கிட்ட ஃபோட்டோஸ் நான் எனக்கு அந்த இதுதான். நான் ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க மாட்டேன்.
ம் ம்
எடுத்து கொடுங்கன்னுவேன், அதை எங்கேயாவது லாஸ் பண்ணிடுவேன்.
ம்.
Okay, let me go this side.
கொலு இங்கே வச்சுருந்தீங்களா அந்த ஏரியாவில்?
இல்லைங்க, கொலு வந்து ஹாலில் தான். ஏன்னா நான் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தேன். கொலுவும் இல்லை, ஆக்சுவலாக நான் பூஜை தான் பண்ணேன்.
ம். ஓகே.
ஸோ நியர்லி ஒரு 40 பீப்புள் வந்தாங்க. விட்டுருங்க.
ம்.
இந்த காமெடி பண்ணாதீங்க, நான் கீழே வச்சுறேன்.
இல்லை, என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லணும் இல்லையா?
வீடெல்லாம் காமெடி.
இது ஆக்சுவலாக 4 பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. இப்போ நம்ம வீடியோவை யாருக்காவது அனுப்புவாங்கல்ல.
இது வந்து இப்படி தோரண மாதிரி, ஓகேவா?
ம்.
இப்படி வச்சிடலாம்.
ஓகே ஓகே.
ஆ, ஃப்ரண்ட்டில் வர்றதுக்கு.
ம்.
ஆனால் இது ஒன்று தான் இருக்குல்ல,
ஆஹா. ஆமாம், அதனால இந்த ஃப்ரண்ட்டும் அந்த ஃப்ரண்ட்டு மட்டும் வச்சுக்கலாம், பேக்கும் கட் பண்ண முடியாதா?
அதுதான் தெரியல.
ம்.
அதுதான் இது நம்மளோட இது இல்லைல்ல.
இந்த ஃப்ளவர்ஸு இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து எல்லார்கிட்டே இருந்து வாங்கியிருந்தோம். எல்லார் வீட்லேயுமே இங்கே பூஜை பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து இருக்கிறத வச்சே மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்குறோம். அன்றைக்கி பயங்கர ஸ்னோ வேறு. ஸோ ஏதாவது தேவைன்னா கூட வெளியில் போய் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் வந்துட்டு வீட்டில் இருக்கிறத வச்சே அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் இருக்கிறத வச்சு எவ்வளோ பெஸ்ட்டு தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அங்கே உட்காந்து இதெல்லாம் பண்ணினதை விட நாங்கள் பண்ண என்ஜாய்மெண்ட்டு தான் பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. 2 லேடிஸ் சேர்ந்து ஒரு நாள் ஃபுல்லும் இதை பண்ணுறோன்னு உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஃபன்னு வந்து it was really fun. Frame நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு சென்டரில் வந்து ஒரு பேம்பு ஸ்டிக் வச்சு க்ளூ ஸ்டிக் வச்சு இங்கே ஒட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து செரி பிளாசம்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிங் நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ இதில் வந்து 2 ஸ்ட்ரிங்கை இப்படி 4ஆக போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சைட் போட்டிருக்கிறோம். நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லோட்டஸ் அப்புறம் அந்த முல்லை சரம் மாதிரி இருக்கிறத போட்டிருக்கிறோம். இப்போ இந்த சென்டர் பார்ட்டில் தான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
விஸ்டீரியா.
மிஸ் ஸ்மெல்லாக வருமா? ஆனால் இப்போ வருது ஸ்மெல்லு. விஸ்டீரியா ஃப்ளவர்ஸ் வந்து வைக்க போகிறோம். ஒரே தூசியாக இருக்குது இந்த ஃப்ளவர்ஸ் உள்ள எடுத்து.
அதனால் நினச்சதை விட இந்த டாலி வந்து ரொம்பவே அழகாக வந்துச்சு. ரொம்ப பெருசாகவும் இருந்துச்சு. யூஸ்வலாக இவ்வளோ பெருசு தேவையில்லை, ஒரே ஒரு பாப்பா மட்டும்தான் நடந்து வர்றாங்க. ஸோ அதனால் வந்து இவ்வளோ பெருசு தேவையில்லை. பட் நம்மளுக்கு ஃப்ரேம் நல்லா பெருசாக கிடச்சதுனால நம்மளுக்கு ஃப்ளவர்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய தேவைப்பட்டுச்சு. அண்ட் பயங்கர ஸ்டர்டியாக இருந்தனால வந்து இது விழுந்துருமோ அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அதை ஹோல்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து ப்ளூ கலர் சாரீ தான் இப்போ வந்து கட்டிட்டு வர போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இருக்கிற இந்த ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் நம்மளுக்கு வந்து அந்த இடத்த வந்து எடுத்து காட்டும் இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் நம்ம வந்து சூஸ் பண்ணோம். மற்றபடி எல்லோ இதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இந்த ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பேல் பிங்க்கு, ரொம்ப சில்ட்ரனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சின்ன பிள்ளைங்க தானே. இப்போ ஒரு கல்யாணம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல ஒரு நல்ல பிரைட் கலர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து நல்ல ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து சின்ன பிள்ளை அப்படின்றதுனால கொஞ்சம் லைட் கலர்ஸ் அங்கங்கே கொஞ்சம் இந்த தாமரை பூ சொல்லுவாங்கள்ல, அதில் இருக்கிறது மட்டும் யூஸ் பண்ணோம். மேலே அப்படியே அந்த கேனப்பியோட மேலே வந்து அப்படியே ரெடி ஆயிடுச்சு கடைசி வரைக்கும். இது ஒரு 5 அடி இருக்குமா ஹைட்டு?
70 inches.
70 inches.
Less than 6 feet.
அப்படி வேணா கீழே வச்சுருங்க. நான் இந்த ஃப்ரேம் நம்மளுக்கு ரொம்ப பெருசாக கிடச்சதுனால நிறைய ஸ்பேஸ் நான் ஆக்சுவலாக வந்து எம்டியாக இருந்துச்சு. பட் எம்டியாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மேலே இருக்க லைட்டு அதெல்லாம் வந்து த்ரூ இது வழியாக பட்டு பாப்பா ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறப்போ படணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் நம்ம இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லும் கவர் பண்ணிட்டாலும் அவ்வளோ இதாக இருக்காது. ஸோ கொஞ்சம் அங்கங்கே கேப் விட்டு தான் இது பண்ணோம். ஸோ இப்போ வந்து இந்த 4 ஃப்ரேம் 4 சைடில் இருக்கிற ஹேண்டில்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கும் பூ வச்சு டெக்கரேட் பண்ணணும். ஸோ ஒரு வழியாக மோஸ்ட் ஆஃப் the work வந்து முடிச்சாச்சு. இனி ஹேண்டில்ஸ் மட்டும்தான். ஸோ இதுக்கு இடையில போய் அவங்க லஞ்சு சமைச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். ஸோ நானும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ நானும் போயிட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு தென் திருப்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போது எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு இருந்தோம். ஸோ வந்து ஹேண்டில் மட்டும்தான் இன்னும் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ எல்லா ஃப்ளவர்ஸும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு, சரி இன்னும் ஏதாவது வாங்கணுன்னா கூட நான் இப்போ வெளியில் போகிறதுனால வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். வெளியில் பார்த்தா பயங்கர ஸ்னோ. அப்போ கொஞ்சம் ஸ்னோ முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வேறு ஸ்னோ ஸ்ட்ராம்னு வேறு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம சீக்கிரம் அதை இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு போய் திருப்பி மிச்ச ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வரணும்.
அந்த வரேன்.
இப்போ வந்து டக்குன்னு சாப்பிட்டுட்டு திரும்பி வந்தாச்சு வீட்டுக்கு. வெளியில் வந்து பயங்கர டார்க்காக வேறு இருக்குது வெதர், இருட்டாயிடுச்சு சீக்கிரமே. நல்லா இருக்கு. கொஞ்சம் டார்க்காக இருக்குல்ல வெதரு, லைக் ரூமில். அதுக்கும் இந்த லைட்டு போட்டு அடிக்கிறதுக்கும் அப்படியே சூப்பராக இருக்கு.
பெரிய காம்பு, அந்த காம்பை வந்து அடிக்கா உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த லோட்டஸ் கலர் அவ்வளோ அழகாக தெரியுது கேமராவில். அந்த கலரு கொஞ்சோண்டு அந்த லீஃப் தெரிஞ்சால் அழகாக இருக்கும் அப்படின்னு அப்படி தொங்க விடுறோம்.
ம்
இதில் 3 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பிரான்ச்சை அப்படியே இதோடு சேர்த்து கட்டிட்டோன்னா இந்த இது மறைஞ்சிரும். ஸோ அதுக்காக அந்த நல்ல பிரான்ச்சை தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சைட் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அழகாக அந்த லீஃப் தொங்குதா. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இதை மட்டும் கட்டியிருக்கிறோம் இதோட சேர்த்து. மற்றதெல்லாம் வந்து அழகாக வந்து இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று தொங்கும். இந்த இலை தான் அழகாக இருக்குது, ரியல் லீவ்ஸ் மாதிரியே இருக்குது.
ம் ம் ம்
இந்த ரோஸ்ல எல்லாம் இருக்கும்ல அது மாதிரி.
எனக்கு அந்த ரெட்டு தெரியணும் நிறைய, அதுக்காக தான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். ஆ ஓகே, ஆ ஓகே, வாங்க இங்கே கட்டி விட்டுருங்க நீங்கள்.
ஓகே. ஸோ இதில் என்ன சேலஞ்ச் அப்படின்னா, இப்போ வந்து இதை வந்து காரில் எடுத்துகிட்டு போகணும், அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற பிளேஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும். இது வந்து ரொம்ப பெருசு அப்படின்றதுனால எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. மேபி அந்த 4 கார்னர்ஸில் இருக்கிற அந்த ஹேண்டில்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டா ஓரளவுக்கு நம்ம சாய்ச்சி கூட வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் தான், அதனால் ஸ்னோ பெய்யறதுனால ஒன்றும் வந்து இது வந்து இதாக ஆயிராது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சப் மட்டும் பண்ணிவிட்டு இப்போ கொண்டு போகிறதுக்கு ஆள் வந்துட்டுருக்குறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்ட் வேறு ஏதாவது இதை பற்றி கொஷின்ஸ் இருந்தால் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். அண்ட் இதை வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க வீடியோ வந்து பின்னாடி வந்துட்டுருக்கு, அதையும் பாருங்கள்.
மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை.
ஸ்லோ ஸ்லோ.
போடே போடே.